கடகராசி அன்பர்களே, சாதாரண நாட்களாக இல்லாமல் வாழ்க்கையில் சில பெரிய மாற்றங்களுக்கு வழிவகுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாட்களாக இந்த நாட்கள் நகரப்போகுதுங்க. கடகராசிக்காரர்கள் இதை தவற விடாமல் எல்லாத்தையும் இப்போ தெரிஞ்சுக்கணும். இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுவதை எப்படி எல்லா விதத்திலும் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களது வாழ்க்கையில் இனி எல்லா காலமும் சுப பலன்களாக இருக்கக்கூடியதாக இருக்குங்க. பணம், வேலை, குடும்பம், உடல்நிலை, மனநிலை எல்லாவற்றிலும் ஒரு திருப்பு முனையாக அமையக்கூடிய தருணமாக கடகராசிக்கு இது இருக்குது. கடகராசிக்காரர்களை இப்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று முக்கிய கிரகங்கள் பலன்களை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்குங்க. இந்த காலகட்டமானது முக்கியமாக மூன்று கிரகங்களின் அமைப்புகள் உங்களது வாழ்க்கையை நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்குதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா சந்திரன் உங்கள் ராசியிலேயே சஞ்சாரம் செய்கிறார். இதனால் உங்கள் மனநிலையும் சிந்தனையும் செழுமையாக இருக்கக்கூடியதாக மாறுங்க. இப்போ நீங்கள் ஒரு மாற்றத்தை நல்லபடியாக உணரக்கூடிய தருணமாக இது இருக்குது. நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் அந்த முடிவானது உங்கள் வாழ்க்கையை செழிப்பாக மாற்றக்கூடிய தருணத்தை சந்திரன் உங்களுக்கு கொடுப்பது சிறப்பான ஒன்றுங்க. எல்லா விதத்திலும் நீங்கள் சரியான தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது. இது உங்களுக்கு அமைதியை தருதுங்க. முதல்ல மன அமைதி ஏற்படுது. மனதில் இருந்து வந்த பல சங்கடங்கள், கசப்புகள் எல்லாம் நீங்கக்கூடியதாக இந்த காலகட்டம் இருக்குது. சந்திரன் உங்களுக்கு அப்படி ஒரு அமைப்பை தராரு. அமைதியோடு எந்த முடிவை எடுத்தாலும் அந்த முடிவானது உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு சந்திரன் சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. ரெண்டாவது கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அவரை பார்க்கும் பொழுது உங்கள் ராசியில் எப்படிப்பட்ட பலன்கள் தராரு, அவருடைய பார்வையில் எதை மாதிரியான அமைப்பு ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா பழைய காரியங்களில் ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கி இனி அந்த தடைகளில் இல்லாமல் நீங்கள் அதை முயற்சி பண்ணீங்கன்னா வெற்றி தாங்க. தடையெல்லாம் தகர்ந்தக்கூடிய தருணமாக உங்களுக்கு சனி பகவான் இருக்கார். எல்லா விதத்திலும் சனி பகவான் மூலமாக உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படுதுங்க. அதே போல் சின்ன சின்ன மன அழுத்தங்கள், மனக்கவலைகளோடு இருந்த உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாறுதல்களை தரக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. பெரிய முடிவுகளை எல்லாம் இப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். இப்போ முயற்சி எல்லாம் உங்களுக்கு பலனளிக்கக்கூடியதாக மாறுது. இது நாள் வரையிலும் இல்லாத அளவிற்கு உங்களது மனநிலையானது நல்ல ஒரு மாற்றத்திற்கு வரக்கூடிய தருணத்தை. அதே போல் ஒரு தொழிலில் வேலை செய்யும் பொழுது சில தடைகளோ பிரச்சனைகளோ ஏற்படுதுன்னா அதுதான் நமக்கு சரியான வழி இல்லை, அவ்வளோதான், இந்த வாழ்க்கையில் நம்ம வந்து எதுவும் செய்ய முடியாதுங்கிற எண்ணம் ஏற்படக்கூடாதுங்க. இப்போ உங்களுக்கு நேரம் நல்லா தாங்க இருக்குது. சனி பகவான் பெரிய மாற்றத்தை தராரு. இருந்தாலும் சில தடைகள் வருது, ஏதோ ஒரு சின்ன பிரச்சனைகள் வருது தொழில்னா அதில் கவலைப்படாமல் அடுத்த கட்டம் என்ன செய்யணுங்கிற பெரிய முடிவுகளை எடுக்கக்கூடிய தருணங்களாக மாறுதுங்க.
பெரிய பெரிய விஷயங்களை சிந்தித்து செயல்படக்கூடிய அமைப்பு ஏற்படுது. அதே போல் பார்த்தீங்கன்னா சூரியன் நான்காவது வீட்டில் ஒளிர்கிறார். இதனால் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷம் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. அதே போல் அடுத்தது பார்த்தீங்கன்னா வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, அதை மாதிரியான அமைப்புகளும் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தருது. இப்போ நான்காவது வீட்டில் சன் சூரியன் இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லா விதத்திலும் மன அமைதி ஏற்படுதுங்க. மனசில் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்குது. மிக முக்கியமான பங்குகள் இப்போ உங்களுக்கு இருக்குங்க. நிறைய வேலைகள் வரக்கூடிய தருணமாக சூரியன் இருப்பது சிறப்பான ஒன்றுங்க. பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங் அதாவது கடகராசிக்கு புதிய பொறுப்புகள் வரக்கூடிய இடமா மாறுது. நிறைய பொறுப்புகள் உங்களுக்கு வரக்கூடிய தருணங்கள் அதிகமாக இருக்குது. உங்கள் திறமையை மேலதிகாரிகள் கவனித்து ஈர்க்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குதுங்க. இப்போ நீங்கள் எந்த வேலை செய்தாலும் அந்த வேலையில் உங்களுக்கு அந்த வேலை நேர்த்தியாக செய்யக்கூடிய திறமை உங்களுக்கு இருக்குது. சிலருக்கு பழைய பதவி உயர்வு பேச்சுவார்த்தைகள் எல்லாம் மீண்டும் தொடங்கும். பழசாவே நீங்கள் ஏற்கனவே உங்களுக்கு வந்து போஸ்டிங் கொடுக்கணும்னு நினச்சிருப்பாங்க, ஆனால் தடைப்பட்டு போயிருக்கலாம். வரக்கூடிய சூழ்நிலை இருந்தும் உங்களுக்கு கிடைக்காம போயிருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அது எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பை இப்போ உங்களுக்கு எல்லா விதத்திலும் கிரகங்கள் கொடுத்துட்டு இருக்குங்க. தொழில் செய்பவர்களுக்கு பழைய ஒரு திட்டம் இப்போது பலன் தரக்கூடியதாக இருக்குதுங்க. நீங்கள் ஏற்கனவே பிளான்லாம் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா அந்த பிளான் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகக்கூடிய நேரமாக இப்பொழுது தற்காலிகமாக இல்லாமல் நிரந்தரமான அமைப்புக்கு மாறக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. அதே போல் கடகராசியை பொறுத்தவரையும் இப்போ ஒரு மெதுவான மாற்றத்திற்கான காலமாகவும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. மனதில் இருந்த சில கவலைகள் எல்லாம் குறையக்கூடிய தருணமாகவும் இருக்குது. நீங்கள் கடந்த மாதங்களிலோ கடந்த காலங்களிலோ அனுபவித்த பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் குறைகளாக இருந்தாலும் எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு சரியாகக்கூடிய தருணங்கள் இது. இப்போ மனசுக்கே ஒரு நம்பிக்கை ஏற்படும். குடும்பத்தோடு ஏற்பட்ட சஞ்சரவு சலசலப்பு எல்லாம் குறையக்கூடிய தருணமாக இருக்குது. பெரிய மாற்றங்கள் இல்லைனாலும் உங்களுக்கு புதிய மாற்றங்கள் பெரிய மாற்றங்களாக வருது. அதுதான் புதுசாக நீங்கள் எதை செய்தாலும் அது உடனடியாக உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்குதுங்க. பண வரவு ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குது. நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. சிலருக்கு பழைய கடன்கள் எல்லாம் சரியாகக்கூடிய அமைப்பும் ஏற்படும். எல்லாம் அந்த கடன் கடன் அதிகமாக இருக்குது, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலன்றவங்களுக்கு கூட ஓரளவுக்கு அந்த கடன் எல்லாம் இயல்பாக குறையக்கூடிய தருணங்கள் ஏற்படுதுங்க. செவ்வாய் பகவானை பொறுத்தவரையிலும் உங்கள் ராசியில் மூன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு தைரியமும் வீரமும் தரும் நிலையை அவர் கொடுக்கிறாருங்க. இந்த காலகட்டத்தை பார்க்கும் பொழுது புதிய முயற்சியில் வெற்றி அதிகமாக இருக்குங்க. நிறைய தைரியமாக பேசி உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்திக்குவீங்க. பேசலாமா வேணாமான்னே சில நேரங்களில் நீங்கள் காலத்தை ஓட்டி இருக்கலாம். வேண்டாம் பேசினா ஏதாவது பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு அமைதியாகவே விட்டுருப்பீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக பேசுவீங்க.
உங்களுக்குள்ள என்ன இருக்குங்கிறத தெளிவாக சொல்லக்கூடிய நேரமாக உங்களுக்கு செவ்வாய் பகவான் கொடுக்குறாரு. அதே போல் யாரும் உங்களை இனி தடுக்க முடியாத அளவிற்கு உங்களது தைரியம் உள்ளத்தில் வளரக்கூடிய தன்னம்பிக்கை வளரக்கூடிய தருணமாக இருக்குது. இனிமேல் யாரும் உங்களை எந்த விதத்திலும் வந்து உங்களை வந்து பின்னோக்கி தள்ளணும் இல்லை உங்களை வந்து ரொம்ப தாழ்வாக இடம் போடணும்னு நினச்சி கூட பார்க்க முடியாத அளவிற்கு உங்களது வ வளர்ச்சி வந்து மேலோங்கி போய்கிட்டே இருக்கும். இதனால் செவ்வாய் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி தராருங்க. முதல்ல தைரியம் மனமாற்றத்தெல்லாம் ஏற்படுத்தும் பொழுது உங்களுக்குள் நிறைய ஒரு சந்தோஷம், இதையெல்லாம் பிரபஞ்சமே உங்களுக்கு உதவ ஆரம்பிக்கிறதாம். எது ஒன்றும் வந்து நீங்கள் செய்கிறீங்கன்னா அது இயற்கையாக செய்கிறதா அர்த்தம். பிரபஞ்சம் உங்களை இதெல்லாம் செய்ய, பிரபஞ்சமும் கோள்களும் சேர்ந்து உங்களை ஒரு விஷயத்தில் பயணம் பண்ண வைக்கிது. அது உங்களுக்கு சக்தி வாய்ந்ததாக மாற்ற வைக்குதுங்க. ஆனால் ஒன்றுத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். எப்படின்னு பார்க்குறீங்களா? பேசும்பொழுது ஏதாவது ஒரு விவகாரத்தில் பேசுகிறீங்க அப்படின்னா அதை நீங்கள் வந்து கொஞ்சம் நிதானத்தோடு பேசி அதை அமைதியாக சந்தோஷமாக எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன். அந்த இடத்துல கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு ஆவேசமாக ஏதாவது பேசுகிறீங்கன்னா அங்கே பிரச்சனை வரக்கூடியதாக மாறிடும். சண்டைலாம் தேவையில்லாததாக இந்த நேரத்துக்கு உங்களுக்கு நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா சண்டை வேணாங்க. ஏற்கனவே நிறைய மனசில் கஷ்டத்தையும் கவலையும் சுமந்துக்கிட்டு இருக்கோம். திருப்பி திருப்பி ஒரு பிரச்சனை சண்டைன்னும் பொழுது அந்த இடத்தில் நமக்கான நன்மைகள் தெரியாமல் போயிடும். முடிந்த வரையிலும் அமைதியாக இருந்து பாருங்கள். உங்களுக்கு உரியது எல்லாம் வந்து கிடைக்கக்கூடிய தருணமாக செவ்வாய் பகவான் கொடுக்குறாருங்க. சனி பகவானை பொறுத்த வரையிலும் உங்களை நிலைப்படுத்த வைக்கிறார். ஒரு நல்ல ஒரு அமைப்புக்கு வர வைக்கிறாருங்க. பழைய சிக்கல்கள் எல்லாம் தீரக்கூடிய தருணமாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் மெதுவாக செயல்படக்கூடிய வித விதமாகவும் இருக்குது. ஏதாவது ஒன்று செய்கிறீங்கன்னா வேகமாக முடித்துட்டு வெளியே வரக்கூடிய அமைப்பு இருக்காது. உடல் அளவிலும் மனதளவிலும் நீங்கள் வந்து ஒரு ஒழுக்கமானவர்களாக இருக்கிறீங்க இல்லையா, அந்த ஒழுக்கத்திற்கு சரியான ஒரு அமைப்பை தரக்கூடியவர் சனி பகவான். எல்லா இடத்துலையும் ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப சுதாரிப்பாகவும் இருக்கக்கூடிய அமைப்பை அவர் தராருங்க. அதே போல் நிறைய வேலை பளு இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய உழைச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரியான தருணங்கள் இருக்குது. இது சனி பகவான் உன உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்திற்கான அறிகுறி தாங்க. அதனால தான் நான் வந்து சொன்னேன் ஃபஸ்ட்டே, சனி பகவான் உங்களை ஒரு நல்ல நிலையில் எடுத்துகிட்டு வர்றாரு. அதாவது உறுதியான நிலைக்கு உங்களை சரியான வழிவகைக்கும் ஏற்படுத்துவதற்கு முதல்ல உங்களுக்கு ஒழுக்கத்தையும் அதே போல் உடல்நிலையையும் மன அமைதியையும் தராருங்க. இது எல்லாம் தரும்பொழுதே உங்களுக்கு நல்ல ஒரு அந்த இடத்தில் உங்களுக்குரிய பலன்கள் கிடைக்கக்கூடியதாக மாறுது. ஆனால் என்னதான் இருந்தாலும் சில நேரங்களில் அது உங்களுக்கு மன அழுத்தம் உண்டாகக்கூடிய தருணமாக இருக்கும். ரொம்ப பொறுமையாக இருங்க, எதுக்கும் கலங்காதீங்க. ரொம்ப பொறுமையாக நிதானமாக சமாளிச்சிட்டிங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு வலிமை மிக்க காலமாக கொடுக்கக்கூடிய அமைப்பை இறைவன் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காருங்க சனி பகவான் மூலமாக.
புதன் பகவானை பொறுத்தவரையிலும் புதிய யோசனைகள் மனிதர் வரக்கூடிய தருணமாக இருக்குது. நிறைய யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கல்வியும் அதே போல் தொழிலையும் போட்டி நடக்கக்கூடிய அமைப்பு. கல்வியாக இருந்தாலும் சரி, படிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, கடகராசியில் வேலை செய்பவர்களாக இருந்தாலும் உங்களுக்குள் போட்டி ஏற்படக்கூடிய தருணம் இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் மற்றவர்கள் உங்களை போட்டியாக எடுத்துக்கக்கூடிய தருணத்தை கொடுக்குறாரு. இருந்தாலும் அந்த போட்டியிலும் நீங்கள் வெல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்கலாம். திருமண வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை உருவாகக்கூடிய தருணமாக இந்த தருணத்தை கொடுக்குறாருங்க. உங்கள் மீது இருந்து வந்த அதிருப்தி எல்லாம் நீங்கிட்டு குடும்ப சூழ்நிலை மாறக்கூடிய அமைப்பு இருக்குது. எந்த விதத்திலும் பிரச்சனை இல்லாத ஒரு அமைப்பை புதன் பகவான் கொடுப்பது சிறப்பான ஒன்றுங்க. நிறைய யோசனை, நிறைய விஷயங்களை வெற்றி, அதையெல்லாம் சிறப்பாக இருக்குது. ஆனால் எதுவாக இருந்தாலும் வெளியே தெரியாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். எதையாவது நீங்கள் வெளியே சொல்லி இதை நான் செய்ய போகிறேன் அதை போகிறேன்னு சொன்னீங்கனாலே அந்த இடத்தில் உங்களுக்கு பலகீனம் அடையக்கூடிய தன்மையாக மாறுது. அதனால் முடிந்த வரையிலும் அமைதியாக சில விஷயங்களை செய்யுங்க, உங்களுக்கு வெற்றி பலன் அதிகமாக இருக்குது. குரு பகவானை பொறுத்தவரையிலும் எதிர்பாராத லாபம் வரக்கூடிய தருணமாக இருக்குங்க. உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடிய அமைப்பு ஏற்படுது. யாரோ முக்கியமானவர்கள் நீங்கள் நினச்சிருக்கலாம், யார் நமக்கு வந்து ஒரு விஐபி ஒரு உதவி நமக்கு கிடைக்காதான்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க இல்லைங்களா, அந்த முக்கியமானவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குது. தொழிலிலும் வாழ்க்கையிலும் ஒரு நல்ல மாற்றங்கள் இருக்குதுங்க. வளர்ச்சியை நீங்களே பார்ப்பீங்க, கண்கூடாக பார்க்கக்கூடிய தருணம் ஏற்படும். தொழில் மாற்றம் இருக்குது, அதே போல் வாழ்க்கையிலும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அடையக்கூடிய தருணமாக இருக்குது. குரு இப்படி ஒரு பலனை கொடுப்பதனால உங்களுக்கு வாழ்க்கை முன்னோக்கி நகரக்கூடியதாக இருக்கும். தடைகள் எதா இருந்தாலும் அதை தாண்டி முன்னேறி போய்கிட்டே இருக்கக்கூடிய சக்தியை உங்களுக்கு இந்த பிரபஞ்சமும் குருவும் சேர்த்து கொடுப்பது சிறப்பான ஒன்றுங்க. சுக்கிர பகவானை பொறுத்தவரையிலும் பண விஷயங்களில் மெதுவாக முன்னேற்றக்கூடிய தன்மை தாங்க இருக்கு. வேகமாக உங்களுக்கு திடீர் பண வரவு அந்த அளவுக்கு இருக்காது, ஆனால் இருக்கு, கொஞ்சம் நிதானமாக மெதுவாக வரக்கூடிய தருணமாக இருக்கு. வீட்லேயும் கொஞ்சம் இனிமையான சூழ்நிலை ஏற்படுது. குடும்பத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்குள் இருந்து வந்த கசப்பெல்லாம் நீங்கி குடும்ப உறவுகள் உங்களுடன் கொஞ்சம் சுமூகமாக நடந்து கொள்ளக்கூடிய அமைப்பை சுக்கிர பகவான் கொடுக்குறாரு. உங்களுடைய பேச்சுக்கும் இப்போ ஒரு மரியாதை கிடைக்குங்க. நீங்கள் பேசுகிற வார்த்தை வந்து மற்றவங்க இப்போ விரும்பி கேட்கக்கூடிய தருணமாக அமையும். கடகராசியை பொறுத்தவரையிலும் இந்த கால நேரங்கள் சமமான ஒரு அமைப்பை தாங்க ஏற்படுத்துது, சமநிலையை கொடுக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழப்பம் இருக்குது. அதனால் மனக்குழப்பம் இருக்கிறதுனால கொஞ்சம் தியானம், கொஞ்சம் அமைதி, பொறுமை இதெல்லாம் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. பொறுமையும் ஒழுக்கமும் உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கக்கூடியதாக இருக்குது. நீங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு சிவனுக்கு போயிட்டு ஒரு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வேற ஒன்றும் தேவை கிடையாதுங்க. எளிமையான பரிகாரம் சிவன் வழிபாடை செய்துட்டு வாங்க. உங்களுக்கு மாற்றங்கள் பல மடங்கு ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க. சிவன் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைத்தால் உங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறுதுங்க. கடகராசிக்கு இந்த காலகட்டம் பிரபஞ்சமும் சரி கோள்களும் சரி உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. இது உங்களுக்கான காலமாக நீங்கள் மாற்றி அமைச்சுக்கிறது உங்கள் கையில் எளிமையாக இருக்குதுங்க.